வணக்கம் நண்பர்களே. ஒரு முறை ராணி ஒருவங்க ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. அதாவது பெண்களுடைய ஆழ்மனதில் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு வந்து சொல்கிறவங்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க. அப்போ ஒரு இளைஞர், ஒரு ஆண்மகன் என்ன பண்ணுறாருன்னா, ரொம்ப முயற்சி பண்ணுறாரு. அதுக்காக ஒரு சூனியக்கார பாட்டியை போய் பார்க்குறாரு. அவங்கக்கிட்ட போய் கேட்குறாரு, அம்மா, பெண்களுடைய ஆழ்மனதில் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த சூனியக்கார பாட்டி சொல்கிறாங்களா, உனக்கு இந்த பதில் நான் சொல்கிறேன், சொன்னால் நீ எனக்கு என்ன தருவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். உடனே அதுக்கு அந்த இளைஞர் சொல்கிறாராம், நீங்கள் என்ன கேட்டாலும் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னு அந்த சூனியக்கார பாட்டி சொல்கிறாங்களாம், பெண்கள் என்ன அவங்க ஆழ்மனதில் நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய முடிவுகளை அவங்களே எடுக்கணும், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது எப்போ செய்யணும் அப்படிங்கிறத அவங்க தீர்மானிக்கணும். அதை மற்றவர்கள், அதாவது பெண்களை மற்றவர்கள் நம்பணும், நம்பிக்கையுரியவர்களாக இருக்கணும், அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு அப்படின்னு அந்த பாட்டி சொல்கிறாங்க. இதே பதிலை கொண்டு போய் அந்த இளைஞரும் அந்த ராணிக்கிட்ட சொல்கிறாங்க. உடனே அந்த ராணிக்கு அது சரியான பதில் அப்படிங்கிறது புரியுது. ஆயிரம் பொற்காசுகளை பரிசாக தந்துடுறாங்க. இப்போ அந்த இளைஞர் அவர் வாக்கு கொடுத்தாரு இல்லையா, அதே மாதிரி அந்த சூனியக்கார பாட்டிக்கிட்ட திரும்ப வராரு. நீ இங்கே சொன்ன பதில் எனக்கு சரியாக அமைஞ்சது, எனக்கு ஆயிரம் பொற்காசுகள் கிடச்சிருச்சு. இப்போ நான் வாக்கு கொடுத்த மாதிரி நீங்கள் என்ன சொன்னாலும் நீங்கள் என்ன கேட்டாலும் தரேன், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இந்த சூனியக்கார பாட்டி சொல்லுது, நீ வந்து என்னோட கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இளைஞர் வாக்கு கொடுத்தாச்சு. இந்த சமயத்தில் என்ன செய்யணும்? சரி, நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறேன், நாளைக்கு இதே நேரம் இதே இடம் வர திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. அடுத்த நாள் அந்த இடத்துக்கு வராரு. அங்கே சூனியக்கார பாட்டி கிடையாது, அதுக்கு பதிலாக ஒரு தேவதை இருக்குது. அது பார்த்ததும் அவருக்கு அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா அவர் எதிர்பார்த்து வந்ததும் சூனியக்கார பாட்டியை. இப்போ அந்த தேவதையை நெருங்கி போய் கேட்குறாரு. அந்த தேவதை சொல்லுது, நான் தான் அந்த சூனியக்கார பாட்டி, நான் நீங்கள் முடிவு பண்ணுங்கள், உங்கள் கூட நான் இருக்கும்போது தேவதையாக இருந்தால் வெளியில் சூனியக்காரியாக இருப்பேன், ஆனால் இதுவே உங்கள் கூட இருக்கும்போது சூனியக்காரியாக இருந்தால் வெளியில் தேவதையாக இருப்பேன். நான் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த இளைஞர் சொல்கிறாராம், நீ தேவதையாக இருக்கணுமா சூனியக்காரியாக இருக்கணுமாங்கிறத நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு அந்த முடிவெடுக்கிற உரிமையை அந்த சூனியக்காரியாக தேவதையாக.
இப்போது அந்த பெண் சொல்கிறாங்க, நான் தேவதையாக இருக்கணுமா சூனியக்காரியாக இருக்கணுமான்னு என்கிட்டயே அந்த உரிமையை கொடுத்ததுனால நான் எப்போதும் தேவதையாகவே இருக்கேன் அப்படின்னு வாக்கு கொடுக்குறாங்க. இனிதே அவங்க திருமணம் நடைபெறும். கண்டிப்பாக ஒவ்வொரு பெண்ணுமே தேவதை தான். அவங்களுடைய சின்ன சின்ன ஆசைகளும் நம்பிக்கைகளும் எங்கே மதிக்கப்படுதோ கண்டிப்பாக அந்த இடத்தையே அவங்க சொர்க்கமாக மாற்றிடுவாங்க. இது நிதர்சனமான உண்மை. இது உண்மையா பொய்யாங்கிறத நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய அரிய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணிவிடுங்க. விரைவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.